அன்புக்குரிய நேயர்களே, சமீபத்தில் படித்த செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதிரடி செய்திகளுக்கு சொந்தக்காரர் ஃப்ரான்ஸ் அதிபர் சர்க்கோசி அவ்வப்போது ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இருப்பார். கொஞ்ச காலத்திற்கு முன்னர் பள்ளிக்கூடங்களுக்கு புர்கா அணிந்து கொண்டு பெண்கள் வரக்கூடாது என்று ஒரு சட்டத்தை போட்டார். சீக்கியர்கள் தலைப்பாகை அணிந்து கொண்டு வரக்கூடாது, யூதர்கள் தொப்பி அணிந்து குல்லாய் அணிந்து கொண்டு வரக்கூடாது என்று சட்டத்தை போட்டு உலகெங்கிலும் சர்ச்சையை ஏற்படுத்தியவர். நமது நாட்டிலும் அவருக்கு எதிராக பல குரல்கள் எழுந்தன. அந்த சர்ச்சை முடிவதற்குள் இப்போது புதிதாக ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார். என்ன சொல்கிறார்? புர்கா அணிவதை பற்றி எதிரான ஒரு போரை தொடுத்திருக்கிறார். புர்கா அணிவது மத அடையாளம் அல்ல, இது அடிமைத்தனத்தின் அடையாளம். பிரெஞ்சு குடியரசில் இது வரவேற்கப்பட மாட்டாது. புர்கா அணிவது மத அடையாளம் அல்ல, இது அடிமைத்தனத்தின் அடையாளம். பிரெஞ்சு குடியரசில் இது வரவேற்கப்பட மாட்டாது. Burqa is not a sign of religion, it is a sign of subservience. It will not be welcome in the territory of the French Republic என்று சொல்கிறார். அதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை, இன்னும் சொல்கிறார், பெண்களை புர்காவிற்கு பின் சிறைப்படுத்தப்படுவதை நமது நாட்டில் ஏற்றுக்கொள்ள முடியாது. புர்காவிற்கு பின்னால் பெண்கள் சிறைப்படுத்தப்படுவதை நமது நாட்டில் ஏற்றுக்கொள்ள முடியாது. பெண்கள் சமூக வாழ்வில் இருந்து ஒதுக்கப்பட்டு தமது அடையாளங்களை பெண்கள் இழப்பதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கிறார். We cannot accept to have in our country women who are prisoners behind netting, cut off from all social life, deprived of identity. ஆக என்ன சொல்றாரு? இது ஒரு பிற்போக்குத்தனம், இது பெண்களை அடிமைப்படுத்துவது, பெண்களை தனிமைப்படுத்துவது, சமுதாயத்திலிருந்து ஒதுக்கி வைப்பது, அடையாளத்தை இழக்கச் செய்வது என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகிறார். இப்போ நமக்கு என்ன கேள்வின்னா, இந்த திடீரென்று இதை பேச வேண்டிய அவசியம் அவருக்கு ஏன் ஏற்பட்டது என்று நமக்கு புரியலை. ஏற்கனவே தடை பண்ணியாச்சு இல்லை, பள்ளிக்கூடங்கள்லாம் போட்டு வரக்கூடாதுன்னு தடை பண்ணியாச்சு இல்லை, இன்னுமா அவங்க கோபம் தணியலை, இத்தனை செய்த பிறகுமா கோபம் தணியவில்லை. இப்போது நாம் அவரை பார்த்து சில கேள்வி கேட்குறோம். புர்கா நல்லதா கெட்டதா, அந்த கேள்வியெல்லாம் பின்னால். புர்கா ஒரு பாதுகாப்பு கவசமா, அது ஒரு அடிமை கவசமா, அந்த கேள்வியெல்லாம் பின்னால் இருக்கட்டும். நாம் சர்க்கோசி இடத்துல சில கேள்விகள் கேட்க விரும்புகிறோம். என்ன கேள்வினா, பிரெஞ்சு புரட்சியினுடைய அடிப்படையாக நீங்கள் மிக பெருமையாக பேசுவது லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இதுதான் பிரெஞ்சு புரட்சியினுடைய முக்கியமான தார்மீக கோட்பாடுகள், இந்த மூணு தான். ஆக லிபர்ட்டி, அவரவர்கள் விரும்புகின்ற முறையில் வாழ்வதற்கு, உடை அணிவதற்கு உரிமை உண்டு என்று பிரெஞ்சு புரட்சியினுடைய அடிப்படை சொல்கிறது.
பிரெஞ்சு நாட்டிலே அரைகுறை ஆடை அணிவதற்கு அனுமதி உண்டென்றால், குட்டைப்பாவாடை அணிவதற்கு அனுமதி உண்டென்றால், பிக்னி உடை அணிவதற்கு உண்டென்றால், தான் விரும்பிய பாகங்களை வெளியிலே காட்டித் திரிவதற்கு அனுமதி உண்டென்றால், ஒரு பெண் தனது உறுப்புகளை மறைப்பதற்கு அனுமதி கிடையாதா? அப்போ சுதந்திரம்னா திறந்து காட்டுவதற்கு தான் சுதந்திரம், மூடிக்கொள்வதற்கு சுதந்திரம் கிடையாதா? இது மோதுகிறதே. நீங்கள் இரட்டை அளவுகளெல்லாம் வைத்திருக்கிறீர்கள். சுதந்திரம் என்று சொன்னால் எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுக்கணும். புர்கா போடுறதுக்கும் சுதந்திரம் கொடுக்கணும், அரைகுறை ஆடை அணிவதற்கும் சுதந்திரம் கொடுக்க வேண்டும். ரெண்டுக்கும் சுதந்திரம் கொடுக்கணும். அதற்கு பேர் தானே சுதந்திரம். பிக்னி அணிவதற்கு நீங்கள் சுதந்திரம் கொடுக்கிறீர்கள், ஆனால் புர்கா அணிவதற்கு சுதந்திரம் கொடுக்கவில்லையே. இது நீங்கள் சொல்லுகின்ற இந்த சுதந்திர கோட்பாட்டிற்கு இது ஒரு தடையாக இல்லையா என்று நாம் ஒரு கேள்வி அவருக்கு கேட்க விரும்புகிறோம். ரெண்டாவதாக அவரிடத்திலே நாம் கேட்க விரும்புவது, இது பிரெஞ்சு கலாச்சாரத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றெல்லாம் சொல்கிறாரே, இந்த புர்காவினால் பிரெஞ்சு நாட்டுக்கு என்ன பாதிப்பு? தயவுசெய்து கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த புர்கா உடை அணிவதனால் பிரெஞ்சு நாட்டினுக்கு அதனுடைய தனித்தன்மைக்கோ மற்றவற்றிற்கோ என்ன ஆபத்து, அதை சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், முகத்தை மூடுவதனால் சில பாதுகாப்பு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியும். இதை தவிர்த்து வேறு என்ன பிரெஞ்சு சமுதாயத்திற்கு முஸ்லிம் பெண்கள் பர்தா போடுவதனால் பிரெஞ்சு நாட்டுக்கு என்ன ஆபத்து? தயவு செய்து இதை உங்களால் விளக்க முடியுமா என்று நான் அவரிடத்திலே கேட்க விரும்புகிறோம். அடுத்தபடியாக நாம் அவரிடத்திலே கேட்க விரும்புவது, செக்யூலரிசம் என்பது உங்களுடைய தார்மீக கொள்கைகளிலே ஒன்று. செக்யூலரிசம், மதசார்பற்ற தன்மை. என்ன சொல்கிறீர்கள்? மதமும் அரசும் ஒன்றாக கலக்கக்கூடாது. ரிலிஜியன் அண்ட் சர்ச் இந்த ரெண்டும் தனித்தனியாக இயங்க வேண்டும். மதங்கள் அரசியலில் தலையிடக்கூடாது, அரசு மதத்தில் தலையிடக்கூடாது. இதுதான் செக்குலரிசத்தினுடைய அடிப்படை. நான் இன்டர்ஃபியரன்ஸ், குறுக்கிடக்கூடாது. ஆக நீங்கள் சொல்லுகின்ற இந்த கோட்பாடு செக்குலரிசத்துக்கு எதிராக அல்லவா இருக்கிறது? ஒரு தனி மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையை நீங்கள் குறுக்கிடுகிறீர்களே, அதன் மூலமாக நாட்டிற்கு எந்த ஆபத்தும் இல்லாத நிலையில் நீங்கள் அதில் ஏன் குறுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை? ஆக இங்கேயும் நீங்கள் இரட்டை அளவுகோலைத்தான் வைத்துக் கொள்கிறீர்கள். செக்குலரிசத்திற்கு நீங்கள் வைத்துக் கொள்கின்ற அளவுகோல் இதுதான். இந்த கேள்விக்கும் சர்க்கோசி விடையளிக்க கடமைப்பட்டிருக்கிறார். அடுத்தபடியாக நான் அவரிடத்திலே கேட்கிறோம், நீங்கள் உலகமெல்லாம் ஆட்சி புரிந்தீர்கள், காலனி ஆதிக்கத்தை உலகம் பூராவும் எடுத்துக்கொண்டு சென்றீர்கள். உங்களுடைய கலாச்சாரத்தை, உங்களுடைய மொழியை, உங்களுடைய இலக்கியத்தை அந்த மக்களுக்கு மத்தியிலே விதைத்தீர்கள். ஏன் அவருடைய பண்பாடுகளையே நீங்கள் மாற்றினீர்கள்? உங்களுடைய சிலைகளை உலகம் பூராவும் நிறுவினீர்கள், பாடத்திட்டத்தையே மாற்றி அமைத்தீர்கள். இன்று வரை அதனுடைய தாக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக நீங்கள் உலகம் பூரா போய் உங்கள் கலாச்சாரத்தை வளர்ப்பீங்க, ஆனால் உங்கள் நாட்டில் குடியேறிய வெளிநாட்டு மக்கள் தங்களது கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்கு அவர்களுக்கு உரிமை கிடையாதா? அவங்க ஒன்றும் பிரெஞ்சு கலாச்சாரத்தை மாற்ற சொல்லலை, நீங்கள் இங்கே மாற்றின மாதிரி அங்கே ஒன்றும் மாற்ற வரல. அவரவர்கள் விரும்புகின்ற தங்களது கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்கு உரிமை கிடையாதா?
ஆக உங்களுக்கு ஒரு அளவுகோல், மற்றவர்களுக்கு அளவுகோலா? இந்த கேள்விக்கும் விடையளிப்பதற்கு சர்கோசி கடமைப்பட்டவர். அடுத்தபடியாக நாம் கேட்கும் அவரை பார்த்து, புர்கா ஒரு அடிமைத்தனம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள், இதை சொல்ல வேண்டியது யார்? முஸ்லீம் பெண்கள் அல்லவா சொல்ல வேண்டும், இது எங்களுக்கு தடையாக அமைந்திருக்கிறது என்று. ஆனால் உண்மை நிலை என்ன? முஸ்லீம்கள் மத்தியில் கல்வி பெருக பெருக, அறிவு வளர வளர புர்கா போடுகிற பெண்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகி வருகிறது. ஆகவே முஸ்லிம் பெண்கள் ஒன்றும் அறியாமலும் புரியாமலும் குடும்ப கட்டுப்பாடுகளுக்கு பயந்தும் பிரான்ஸ் நாட்டிலே புர்கா போட்டுக் கொண்டிருக்கவில்லை. அவர்கள் பூரணமாக உணர்ந்து தங்களுக்கு பாதுகாப்பு தருகிற ஒரு கவசம் என்பதை உணர்ந்து தான் அதனை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அது அடிமைத்தனம் என்று சொன்னால் அது அந்த சமுதாயத்திலிருந்து வரணுங்க, அதற்கான குரல் அங்கிருந்து வர வேண்டும். நீங்கள் யார் அதிலே தலையிடுவதற்கு? இதுவும் அவர் நமக்கு அளிக்க வேண்டிய பதிலே ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக நாம் அவரிடத்திலே கேட்கிற கேள்வி, புர்கா யாருடைய உரிமையை பறித்தது? எந்த உரிமையை பறித்தது? கல்விக்கூடத்திற்கு போக வேண்டாம் என்று சொன்னதா? வேலைக்கு போக வேண்டாம் என்று சொன்னதா? எந்த உரிமையை பறித்தது? இன்றைக்கு பல முஸ்லீம் நாடுகளிலே புர்கா அணிந்த பெண்கள் எல்லா வகையான பணிகளையும் மாற்றிக்கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது. ஈரானிலே வேலை பார்க்க செல்கின்ற பிரிவினரிலே 50% பெண்கள். அத்தனை பேரும் புர்கா அணிந்தான் வேலைக்கும் அலுவலகத்துக்கும் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆக புர்கா ஒரு பெண்ணினுடைய எந்த உரிமையையும் பறிக்கவில்லை. ஆகவே நீங்கள் சொல்லுகின்ற எந்த வாதத்தையும் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. நீங்கள் சொல்லுகின்ற பிரெஞ்சினுடைய சுதந்திரம், சமத்துவம் இதற்கும் மொத்தமாக அமைகிறது. நீங்கள் சொல்லுகின்ற செக்குலரிசத்துக்கும் இது எதிராக அமைகிறது. ஆகவே இது போன்ற காரியங்களை செய்வதை விட்டுவிட்டு நீங்கள் மிக ஆக்ககரமான விஷயங்களே உங்களுடைய கவனத்தை நீங்கள் செலுத்தலாம். ஆகவே நாம் அவர்களுக்கு சொல்லுகிறோம், இது எந்த உரிமையும் பறிக்கவில்லை. பெண்கள் முழுமையான பாதுகாப்பான ஆடைகளை அணிந்தால் பிரான்ஸ் நாட்டில் குற்றங்கள் குறையும். உங்கள் நாட்டுக்கு நல்லதுங்க. எந்த நாட்டிலே ஒரு பெண் ஒரு கண்ணியமான உடையை அணிந்து செல்கிறாரோ அந்த நாட்டில் பிரச்சனைகள் குறையும். இது சாதாரணமான உண்மை. நமது நாட்டில் நாம் பார்க்கவில்லையா? பெண் சீண்டல்கள், பெண் குறும்பு, ஈவ் டீசிங் இதெல்லாம் நடக்கிற போது காவல்துறை அதிகாரிகள் சொல்லுகிற ஆலோசனை, பெண்களே கண்ணியமான உடை அணிந்து செல்லுங்கள். எந்த பெண் கண்ணியமான உடை அணிந்து செல்கிறாரோ அந்த பெண் சீண்டலுக்கு உள்ளாக்கப்படுவதில்லை என்பது எல்லா அதிகாரிகளும் அவ்வப்போது சொல்லி வருகிற கருத்து. ஏனென்றால் ஆடைகள் அளவு குறைய குறையத்தான் ஆண்களுடைய சபலமும் சலனமும் அதிகமாகி அவர்களை சீண்டுவதற்கும் அவர்களை அடைவதற்கான முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொள்கிறார்கள். ஆக பிரெஞ்சு நாட்டிற்கு நாம் சொல்லுகிறோம், நீங்களும் நல்ல ஒரு உடை, புர்காலாம் அணிய வேண்டாம், நல்ல உடை கலாச்சாரத்தை, ஆண்களுடைய உள்ளத்தை தூண்டாத உடை கலாச்சாரத்தை அணுகிற போது பிரெஞ்சு நாட்டிலே குற்றங்கள் குறையும், உங்கள் அரசாங்கத்துக்கு கொஞ்சம் செலவும் குறையும். ஆகவே அதிபர் அவர்களே, நீங்கள் ஆக்ககரமாக சிந்தித்து அந்த நாட்டை மேலும் வளர்ச்சி பாதையிலே இட்டு செல்லுங்கள். இது போன்ற காரியங்களை செய்து பிரச்சனைகளை உண்டு பண்ண வேண்டாம் என்று நாம் அவரை கேட்டுக்கொள்கிறோம்.